ரொம்ப அவர் டிரைவிங்ல இருக்கிறப்ப டேட்டா ப்ராப்ளமா இருக்குங்க, அதான் மெசேஜ் லேட் லேட்டா வருதுங்க.
ம். ஆமா.
நம்ம அப்பெல்லாம் தத்துவத்தை சொல்லிடலாமா?
இதோ இரு இரு. என்ன சார் என்ன பண்றீங்க?
அவரு வண்டி மூவிங்லேயே இது பண்றாருல, ட்ரெயினா சொன்னாரு, பஸ்ஸா சொன்னாரு?
ஓகே அண்ணான்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை போயிட்டாரா? சரி, நீ தத்துவம் சொல்லிடுமா.
ஓகே நண்பர்களே, அனைத்து நண்பர்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஆனால் சின்ன வருத்தம், யாரும் எங்களுக்கு கேக் பிரியாணி வழங்கவில்லை.
<laughs>
இருந்தாலும் அந்த கர்த்தர் மேல் எங்களுக்கு என்றுமே மரியாதை இருக்கிறது.
மரியாதை இருக்கும். ஆமா.
ஆக அனைத்து இஸ்லாமிய சாரி கிறிஸ்தும கிறிஸ்தவ நண்பர்களுக்கு
கிறிஸ்தவ எங்களோட இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஓகே, தத்துவம் தத்துவம் வணக்கம்.
ஓகே.
அதாவது ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து பெரியவராக வாழ்ந்து இந்த சமுதாயத்தில் வளரும் போது இன்னைக்கு நம்ம எத்தனையோ குண குணங்கள் உள்ள பிள்ளைகளை மனிதர்களை பார்க்கிறோம். பொறாமை பிடித்து, ஜாதி வெறி பிடித்து, பேடு வேர்டு பேசக்கூடிய, ரொம்ப அதாவது க கொலை கொள்ளை இதெல்லாம் பண்ற நிறைய பேரை பார்க்கிறோம். ஸோ இப்ப நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம்.
ஆமா.
இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நாம எங்கேயாவது யோசிச்சிருக்கோமா? இப்போ ஒருத்தர் எனக்கு இந்த ஜாதி தான் பிடிக்கும், எனக்கு இந்த மதம் தான் பிடிக்கும், என் ஜாதி தான் பெருசு அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. ஓகே, ஒருத்தர் வாயை திறந்த கெட்ட கெட்ட வார்த்தையா தான் பேசுவாரு. ஓகே, ஒருத்தருக்கு வந்து திருடுறது ரொம்ப இதா இருக்கும், ஹாபிட்டா இருக்கும், திருடுவாரு. ஏன்டா திருடுறேன்னு கேட்டா அது வந்து அந்த மாதிரி ஒரு நான் சொல்றது என்னன்னா எல்லாமே தவறான இதை சொல்றேன். ஸோ இப்போ இதெல்லாம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம என்னைக்கா யோசிச்சிருக்கோமா? சரி, அதை அதுக்கு நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். இப்ப நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கிறோம். ஒரு குழந்தை முதல் முதல்ல குருநாதராகவும் உலகமாவும் ஹீரோவாகவும் யாரை பார்க்குது? ஒரு குழந்தையுடைய அம்மா அப்பா. புரியுதா உங்களுக்கு? தயவு செய்து அந்த குழந்தைக்கு நீங்க செல்லம் கொடுக்கறத விட எப்படி உங்களுடைய பணம், பவுசு, பந்தா இதை நீங்க காட்டுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கஷ்டமான நீங்க வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க இல்லையா, கஷ்டம் ஃபீல் பண்ண ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க இல்லையா, இதெல்லாம் சொல்லி ஒரு குழந்தைய வளர்க்கணும். அப்பா நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேம்மா, அப்பா இப்படி எல்லாம் வந்து நான் இந்த இடத்துல இருந்து எல்லாம் அடிபட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் சொல்லி அந்த குழந்தைய வளர்க்கும் போது அந்த குழந்தை வளரும் விதம், ஓ நம்ம இப்படி எல்லாம் நம்ம அப்பா அப்பா நம்மளை கஷ்டப்பட்டு வ-, ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைக்கு நம்ம கஷ்டம் நம்ம பிள்ளைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய பிளாக் அந்த தவற அந்த கஷ்டத்துடைய உலகத்தை காட்டாமே வளர்த்துறாங்க.
ம். விடுங்க. ம். ம். ஆமா. ம். யாரு? அப்போ தான் ஹீரோ. எங்க அப்பா தான்
அப்ப அது எவ்வளவு பெரிய இதா இருக்கு,
ஹீரோ. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
சோ நம்மளுடைய ஹீ அந்த குழந்தையுடைய ஹீரோவே அம்மா அப்பா தான்.
பைசா அம்மா is God. அம்மா அம்மா தான் கடவுள் தான்.
அதனால தயவு செய்து ஒவ்வொரு பேரண்ட்ஸும் குழந்தைகளை நல்ல புத்தியா அறிவா உங்க இப்படிலாம் சமுதாயத்துல வாழணும், இப்படியெல்லாம் பேசணும், எல்லாரையும் மதிக்கணும் அப்படின்னு தயவு செய்து சொல்லி கொடுத்த வழங்க வருங்கால சமுதாயத்தை ஒரு அழகான பாதைக்கு கொண்டு போங்க.
ஆமா. ம். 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 சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். ம். ஆமா.
ஓகேவா? தயவு செய்து எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும், அது என்ன பண்ணாலும் நம்ம பிள்ளை தானே அப்படின்னு சின்ன வயசுல கண்டிக்காம விடுறதுதான் அது வருங்காலத்துல ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இடத்துல போய் அந்த பிள்ளை நிக்குது.
ம். ம். ஆமா. ம்.
ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்.
ம்.
இதுல ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுக்குங்க.
ட்ரக்ஸ் யூஸ் பண்றது ஸ்டாப் பண்ணணும். ஆ சரி சரி.
ஹாய், யாருமா?
ஹாய், இந்த அசார் தான் ஹைலைட் அழைச்சிருவாமா?
ஆ இல்ல.